ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்வீட் வெரைட்டி அதுதான் கராஞ்சி. கராஞ்சி வந்து ஒரு sweet samosa அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த மகாராஷ்டிரன் ஸ்பெஷல் கராஞ்சி எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாமா? கராஞ்சி செய்ய தேவையான பொருட்கள்: மைதா 1 கப், ரவை 1/4 கப், பால் அரை கப், பொடி சர்க்கரை 1 கப், கொப்பரை தேங்காய் 1 கப், அரிசி மாவு 2 டீஸ்பூன், கசகசா 1 டீஸ்பூன், ரவை 1 டீஸ்பூன், ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன், பொடியாக நறுக்கிய பாதாம் 2 டீஸ்பூன், பொடியாக நறுக்கிய முந்திரி 2 டீஸ்பூன், நெய் 2 டேபிள் ஸ்பூன். கரஞ்சி செய்ய தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்தாச்சு இல்லையா? இது இப்போ எப்படி செய்யறது அப்படிங்கறத பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம மாவு மிக்ஸ் பண்ணணுங்க. அதாவது 1 கப் ஆஃப் மைதாக்கு வந்து அரை கப் ஆஃப் ரவை அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அரை கப்பும் போட்டுக்கலாம், இல்ல கால் கப்பும் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஒரு துளி ஆஃப் சால்ட், அதாவது உப்பு, அண்ட் 1 டீஸ்பூன் ஆஃப் எண்ணெய் விட்டுட்டு நல்ல பால், அதாவது வெத வெதன்னு இருக்கிற பாலை வந்து ஊத்திட்டு நல்ல ஒரு மாவு மாதிரி, சப்பாத்தி மாவு மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நான் வந்து இந்த மாவு வந்து ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாவு வந்து இந்த மாதிரி ஒரு கிளிங் ராப், அதாவது இந்த பாலித்தீன் கவர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து நல்லா டைட்டா ரேப் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர், அதாவது 30 நிமிஷம் வந்து நம்ம ரேப் பண்ணி பக்கத்துல வச்சுட்டோம்னா நல்லா ஊறி வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுங்க. இது வந்து ரேப் பண்றது ரீசன் வந்து நம்ம வந்து அந்த கரஞ்சி வந்து நல்லா பிரேக் ஆகாம நல்லா அந்த எலாஸ்டிசிட்டியோட இருக்குங்க. சோ இது வந்து ஆல்ரெடி நான் மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு கிளிங் ரேப் உங்க வீட்டுல இல்லைன்னா நல்ல ஒரு நம்ம இங்க எந்த பவுல்ல நீங்க மிக்ஸ் பண்ணி வைக்கிறீங்களோ அதை அப்படியே மூடிட்டு நீங்க வந்து பக்கத்துல வச்சிடலாம். சோ இது வந்து 30 மினிட்ஸா வந்து ஊறிட்டு இருக்கு. இதுக்கு வந்து ஒரு ஸ்டஃபிங் பண்ணணும். அந்த ஸ்டஃபிங் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. 1 கப் ஆஃப் கொப்பரை, அதாவது காஞ்ச கொப்பரை இருக்கும் இல்லையா, அந்த கொப்பரை கூட நீங்க என்ன பண்ணுங்க, அந்த மேல அந்த பிரவுன் கிரஸ்ட் இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து நல்ல ஒரு பீலரால இல்ல ஒரு நைஃபாலேயோ அந்த கிரஸ்ட் எல்லாம் எடுத்துடுங்க. அதுக்கப்புறமா நல்லா ஃபைனா துருவி நல்லா வெயில்ல வச்சிருங்க. இல்லைன்னா வெறும் கடாயில வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா ஃபைனா பவுடர் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு அளவுக்கு வந்து ஒயிட் கலர்ல இருக்குங்க. அந்த கிரஸ்ட், அதாவது அந்த பிரவுன் கிரஸ்டோடவே நீங்க வந்து துருவி போட்டீங்கன்னா அந்த தேங்காய் வந்து அந்த அளவுக்கு ஒயிட்னஸ் இருக்காது. சோ இது வந்து நான் தோல் சீவிட்டு அதுக்கப்புறமா வந்து கிரேட் பண்ணி பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். உங்களால முடிஞ்சா இந்த மாதிரி செய்யுங்க. இல்லைன்னா டெசிகேட்டட் கோகோனட் அப்படின்ட்டு வந்து வெளியில மார்க்கெட்ல விற்கிறாங்க, நீங்க அது கூட நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். 1 கப் ஆஃப் கொப்பரைக்கு வந்து 1 கப் ஆஃப் பவுடர் சுகர், சர்க்கரை வந்து நான் தூள் பண்ணி வச்சிருக்கேன் ஆல்ரெடி, அது வந்து நான் இப்ப ஆட் பண்றேன். இதுதான் இந்த கரஞ்சியோடைய பூர்ணம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சுகர் வந்து இதோட ட்ரெடிஷ்னல் மெத்தடுங்க. உங்களுக்கு வந்து கேலரி கான்சியஸா இருக்கிறீங்க, அதாவது உங்களுக்கு ஸ்வீட் ஏதாவது ஸ்பெஷல் செஞ்சு சாப்பிடணும், அட் the same time உங்களுக்கு வந்து அது வந்து அதிகமான வெயிட் கூடக்கூடாது, இல்ல கேலரி கான்சியஸா இருக்கிறவங்க வந்து சர்க்கரை பதிலா நீங்க வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் கூட இதே மாதிரி 1:1 ரேஷியோ தாங்க. வெல்லம் வந்து நல்லா மிக்சியில போட்டு தூள் பண்ணிக்கோங்க. அந்த சர்க்கரை போடுற பதிலா இந்த வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான்.
இன்ஃபேக்ட் சர்க்கரையில வந்து வெறும் கேலரிஸ் தான் இருக்கு. இதே நீங்க வெல்லம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெல்லம் வந்து rich in potassium and rich in அயன்ங்க. Iron எப்போ வந்து நம்ம உடம்புல வந்து தேவையான சஃபிஷியன்ட் குவான்டிட்டி இருக்கோ போன்ஸ் ப்ராப்ளம் வந்து ஜாயிண்ட் ப்ராப்ளம்ஸ் நம்மளுக்கு எப்பவுமே வராதுங்க. ஸோ நம்ம சுகர் அண்ட் கொப்பரை வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ one by one dry fruits add பண்ணிடலாம். இது வந்து பொடியா நறுக்கிய பாதாம், பொடியா நறுக்கிய முந்திரி, உலர்ந்த திராட்சை. இது வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ரவை வந்து நான் வெறும் கடாயில வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். இது ஆட் பண்றது வந்து இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் கிறிஸ்மஸ் கொடுக்கறதுக்காக தான். இது வந்து கசகசா. கசகசா அண்ட் ரவை வந்து தனித்தனியா நீங்க ரோஸ்ட் பண்ணி நீங்க இதுல போட்டுக்கிட்டீங்கன்னா ஃபிளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறமா last but not the least ஒரு டீஸ்பூன் ஆஃப் ஏலக்காய் பொடி. ஏலக்காய் வந்து நீங்க தூள் பண்ணும்போது அது மிக்சியில வந்து சீக்கிரமா அரைப்படாதுங்க. இல்லைன்னா ஒரு ஹேண்ட் ஃபுல் ஆஃப் ஏலக்காய் போட்டாதான் அந்த குவான்டிட்டி ரீச் பண்ணாதான் அந்த பிளேடுக்கு எட்டும். ஸோ எப்பவுமே வந்து ஒரு 10 to 15 ஏலக்காய் வந்து நீங்க ஒரு டீஸ்பூன் ஆஃப் சுகர் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில நீங்க அரைச்சிங்கன்னா நல்லா ஃபைன் பவுடர் ஆகும். தேவையான அளவு நீங்க யூஸ் பண்ணிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல வந்து நீங்க ஃப்ரீசர்லயோ இல்ல ஃப்ரிட்ஜ்லயோ நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பெஷல் ஒகேஷன்ஸ்க்கு வந்து இல்ல ஸ்பெஷல் டிஷ்ஷஸ் பண்ணும்போது நீங்க அந்த ஏலக்காய் தூளை நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டா நம்ம பூர்ணம் is ready. இந்த பூர்ணம் வந்து நீங்க வந்து ப்ரீவியஸ் டேவே கூட நீங்க பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க இந்த கரஞ்சி பண்ணும்போது இதுவும் பண்ணிட்டு அதுவும் பண்ணணும் உங்களுக்கு டைம் கன்சூமிங்கா இருக்கும் இல்லையா? ஸோ நீங்க வந்து டைம் பிளான் பண்றதுக்கு நீங்க முந்தா நாளே வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம மெயின் கரஞ்சி எப்படி செய்யறது அப்படிங்கறத பார்க்கலாம். ஸோ இந்த மாவு வந்து நல்லா இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஊறியாச்சு. இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க எந்த அளவுக்கு குவான்டிட்டி எடுத்துக்கிறீங்களோ அந்த குவான்டிட்டியை வந்து 3 போர்ஷன்ஸா வந்து நீங்க டிவைட் பண்ணிடுங்க. அதாவது 3 சப்பாத்தி வந்து நம்ம உருட்டி எடுக்க போறோம் சேம் ஈக்குவல் சைசஸ்ல. ஒரு பிளேட்ல வந்து கொஞ்சமா ஒரு மைதா மாவு போட்டுக்கோங்க. இல்ல டஸ்டிங் ஃப்ளோர் கோதுமை மாவா இருந்தாலும் பரவாயில்ல.
இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட் வந்து இந்த மைதா மாவுல செய்யறது தாங்க. உங்களுக்கு மைதா மாவு வந்து வெறும் அதுல ஒண்ணுமே இல்ல, அது ஜங்க் தானே அப்படிங்கும்போது நீங்க இதே ரெசிபி வந்து நீங்க கோதுமை மாவு யூஸ் பண்ணி கூட நீங்க பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சப்பாத்தி வந்து நம்ம ரோல் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இன்னொரு சப்பாத்தி ரோல் பண்றேன். அதாவது நான் இந்த ப்ராசஸ் பண்றது எதுக்குன்னா, நம்ம வந்து 3 லேயர்ஸ் ஆக்க போறோம். ஸோ 3 லேயர்ஸ், அதாவது ஒரு சப்பாத்தி, அதுக்கப்புறமா இன்னொரு சப்பாத்தி, அதுக்கு மேல மூணாவது சப்பாத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அதை ரோல் பண்ணிட்டு அதை கட் பண்ணிட்டு திரும்ப அதை ரோல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த பூர்ணம் வந்து நம்ம பண்ண போறோம். இது வந்து கொஞ்சம் லெபோரியஸ் ஆன ஒரு ப்ராசஸ் தாங்க. ஆனா வந்து எப்பவுமே வந்து கஷ்டப்பட்டு ஒண்ணு பண்ணும்போது அதோட சுவை எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கஷ்டம் எல்லாம் மறந்துடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்டியா இருக்கும் இந்த கரஞ்சி. அண்ட் இந்த ஸ்வீட்ல ஸ்பெஷாலிட்டி கூட என்னன்னா, இது வந்து ஆல்மோஸ்ட் 2 to 3 weeks வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாங்க. எப்பவுமே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தீபாவளி அப்படிங்கும்போது 2-3 ஸ்வீட்ஸ் பிளான் பண்ணும்போது ஒண்ணு வந்து பெரிஷபிளா இருந்து இன்னொன்னு வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணக்கூடிய ஸ்வீட் மாதிரி நம்ம பிளான் பண்ணி பண்ணோம்னா அந்த வாரம் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு செலிப்ரேஷன் மாதிரி இருக்கும். So second chapati is also done. So third chapati நம்ம ரோல் பண்ணிடலாம். அதாவது இந்த 3 சப்பாத்தி நம்ம ரோல் பண்ணிட்டு பண்ண பின்ன இதுல வந்து அட்லீஸ்ட் 4 to 5 கராஞ்சிஸ் வருங்க நம்மளுக்கு. இது வந்து லேயர்ட் கராஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. கரஞ்சி வந்து 2 டைப்ஸ் இருக்குங்க. வெறும்னா இப்படி சப்பாத்தி மாதிரி ரோல் பண்ணிட்டு நடுவுல பூர்ணம் வச்சு ஃபோல்ட் பண்ணி செய்யறதும் இருக்கு. அதுக்கப்புறமா லேயர்ட் கரஞ்சிங்கிறது வந்து பாக்குறதுக்கு வந்து ரொம்ப அழகா இருக்கும். அப்கோர்ஸ் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் பெருசுதான், ஆனா வந்து எண்ட் ப்ராடக்ட் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஸோ நம்ம 3 chapatis of equal size பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுல வந்து ஒரு ஸ்பூன் ஆஃப் பச்சரிசி மாவு, அதாவது ஒரு ஸ்பூன் இல்ல 1.5 ஸ்பூன் இருக்குங்க பச்சரிசி மாவு. இதுல வந்து கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி நான் ஒரு பேஸ்ட் பண்ண போறேன்.
இந்த பேஸ்ட் நான் பண்றது எதுக்குன்னா, ஒரு சப்பாத்திக்கும் இன்னொரு சப்பாத்திக்கும் இந்த பேஸ்ட் வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ண போறோம். இன்னும் வந்து அந்த லேயர் வந்து அவுட்புட் வந்து நல்லா வரதுக்காக தான் இந்த ப்ராசஸ். ஸோ இந்த பச்சரிசி மாவு அண்ட் நெய் வந்து நம்ம வந்து இப்போ நல்ல ஸ்மூத் பேஸ்டுக்கு கொண்டு வந்தாச்சு. இது இப்போ எடுத்து பக்கத்துல வச்சிடலாம். ஸோ ரெண்டு ஸ்டெப், அதாவது ஃபர்ஸ்ட் மாவு நம்ம பிசைஞ்சு நம்ம ரோல் பண்ணி 3 சப்பாத்தியா பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது வந்து பூர்ணம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா அந்த ஒரு சப்பாத்திக்கும் இன்னொரு சப்பாத்திக்கும் அந்த லேயர் ஆஃப் மாவு பண்ணியாச்சு. இப்போ எப்படி அசம்பிள் பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். முதல்ல ஒரு சப்பாத்தி எடுத்துக்கலாம். இந்த லேயர் ஸ்ப்ரெட் பண்றது வந்து அந்த ஒரு சப்பாத்திக்கும் இன்னொரு சப்பாத்திக்கும் அந்த கேப் வர்றதுக்காக தாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த பேக்கரிஸ்ல வந்து நம்மளுக்கு பஃப் எல்லாம் கிடைக்கும் பாத்தீங்களா, அந்த பஃப் எல்லாம் கூட இப்படிதான் பண்ணுவாங்க. ஒரு லேயருக்கும் இன்னொரு லேயருக்கும் வந்து இந்த மாவு மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு பண்ணுவாங்க. அடுத்தது வந்து இன்னொரு சப்பாத்தியை வந்து நம்ம இப்படி பிளேஸ் பண்ணிடலாம். லைட்டா ரோல் பண்ணிடலாம். ஏன்னா வந்து அந்த ஏர் பபிள்ஸ் வந்து வெளியில வர்றதுக்காக. உங்களால ஸ்பூன்ல ஸ்ப்ரெட் பண்ண முடியலன்னா அழகா கை யூஸ் பண்ணிடுங்க. நிறைய பேருக்கு வந்து கை யூஸ் பண்ணா அது வந்து ஒரு டர்ட்டியா ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. கை வந்து எப்பவுமே நம்ம சுத்தமா வாஷ் பண்ணிட்டு நம்ம பண்ணோம்னா ஸ்பூனு ஃபோர்க்ல சாப்பிட்றதை விட கையில சாப்பிடுறது தாங்க ரொம்பவே நம்மளுக்கு ருசியும் கொடுக்கும். நம்மளுக்கு வந்து சமைக்கும் போது கூட ஹேண்ட்லிங் வந்து ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும்.
அடுத்தது வந்து தேர்ட் சப்பாத்தி. இந்த லெஃப்ட் ஓவர் வந்து தேர்ட் சப்பாத்தி மேலே போட்டுடலாம். அதாவது நீங்கள் வந்து பண்ணும்போதே வந்து அந்த மிக்சரை வந்து ஈக்குவலாக டிவைட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து கூட ஒரு டேலண்ட் தாங்க. Because இது வந்து எப்படியும் இல்லாமல் கொஞ்சம் மீஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒன்றும் ஒரு யூஸும் இல்லை இல்லையா. ஸோ ஸ்ப்ரெட் பண்ணும்போதே அது மூணாக வந்து நம்ம டிவைட் பண்ணிட்டு நம்ம பண்ணோம்னா எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகாமல் நல்லா பிளான் பண்ணிட்டு பண்ணலாம்.
ஸோ நம்ம வந்து இப்போ ஸ்ப்ரெட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது வந்து ஒரு பக்கத்துல இருந்து நல்லா டைட்டாக வந்து ரோல் பண்ணிடணும். நான் ஆந்திரா ரெசிபிஸ் அப்படின்னு பண்ணும்போது வந்து காக்கிநாடா காஜாலு அப்படின்ட்டு ஒரு ரெசிபி பண்ணியிருந்தேன். இது வந்து அதோடைய பிரதர் சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி ரெசிபி தாங்க. ஆனால் அதில் வந்து இந்த ஸ்டேஜ் ஆன பின்ன நான் வந்து கட் பண்ணிட்டு அதை சும்மா ப்ரெஸ் பண்ணிட்டு நான் வந்து டீப் ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமா சுகர் சிரப்பில் ஊற வச்சுருந்தேன். ஸோ இது வந்து கொஞ்சம் அதோட வேரியேஷன். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நைஃப் எடுத்துட்டு சின்ன சின்ன பிட்ஸாக கட் பண்ணிடலாம். இது ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்கலாம்ங்க பார்க்குறதுக்கு. ஆனால் இது வந்து நீங்கள் சுவைச்சு பார்த்தீங்கன்னா அப்போ தெரியும் எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்னு. அந்த கஷ்டப்பட்டதெல்லாமே வந்து நம்மளால் மறந்துட முடியும். ஸோ இது வந்து ஒரு பிளேட்டில் ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல லேயர்ஸ் தெரியும் நம்மளுக்கு. இப்போ வந்து இது என்ன செய்ய போகிறோம்னா, இது வந்து இப்படி ஃப்ளாட் பண்ணிக்கணும். இப்படி ஃப்ளாட் பண்ணிக்கிட்டா அந்த லேயர்ஸ் வந்து இப்படி தெரியும் இல்லையா? இதை வந்து ஒரு டஸ்டிங் பவுடரை வச்சு நம்ம டஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரோல் பண்ணணும். இது வந்து இப்படி ஓப்பன் ஆகதான் செய்யுங்க. அப்படி ஆச்சுன்னா கொஞ்சம் இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நம்ம பண்ண வேண்டியதுதான். நீங்கள் இதை ரோல் பண்ணி முடிச்ச பின்ன நீங்கள் ரெண்டு பக்கமும் டேர்ன் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த சைடு வந்து உங்களுக்கு அதிகமான லேயர்ஸ் இருக்கோ அந்த சைடு வந்து அவுட்டர் வச்சுட்டு அந்த லேயர்ஸ் கம்மியாக இருக்கிற சைடு வந்து நீங்கள் இன்னர் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் நீங்கள் பூர்ணம் வச்சிங்கன்னா ஸோ டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அந்த லேயர்ஸ் இருக்கிறது வந்து நல்லா வெளியில் வருங்க. ஸோ இந்த மாதிரி பூர்ணம் வந்து நீங்கள் வைக்கும்போது கார்னர்ஸில் அடிப்படாமல் நல்ல சென்டரில் நீங்கள் வச்சிங்கன்னா அது சீல் பண்ணும்போது உங்களுக்கு ஓப்பன் ஆக ஸ்கோப்பே இருக்காது. கொஞ்சம் தண்ணியை வந்து நீங்கள் ஒரு ஃபிங்கரில் நீங்கள் தொட்டுட்டு நீங்கள் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க அவுட்டர். இப்போ கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கார்னர்ஸை வந்து கேர்ஃபுல்லாக சீல் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கரஞ்சி is ready. இந்த மாதிரி நம்ம ஒரு செட் ஆஃப், அதாவது ஒரு வானிலையில் எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு நமக்கு தோணுதோ அது வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா டீப் ஃப்ரை பண்ண வேண்டியது தான். இப்போ நம்ம ரோல் பண்ணப்போவே நம்ம வந்து ஒரு கடாயில் ஆல்ரெடி நான் வந்து ஆயில் ஊற்றி வச்சிருக்கேன். நான் இதை ஆன் பண்ணிடுறேன். ஸோ that நம்ம வந்து ஒரு பேட்சுக்கு ஒரு 4-5 ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும்.
அதுக்கப்புறமா சேம் ப்ரொசீஜர். நீங்கள் வீட்டில் வந்து ஃபோர்க் இருக்கும் இல்லையா, நம்ம நூடுல்ஸ் சாப்பிடுவோமே ஃபோர்க்கு, அந்த ஃபோர்க்கில் வந்து நீங்கள் வந்து இப்படி இம்ப்ரெஷன் கொடுத்துட்டீங்கன்னா கூட பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நைஃப் இருக்கு என்கிட்ட, ஸோ நைஃப்பில் வந்து நான் இம்ப்ரெஷன் கொடுக்குறேன். ஏதாவது ஒரு டிசைன் பார்க்குறதுக்கு வந்து நல்லா ப்ளீஸிங்காக இருக்கிறதுக்காக ஒரு எஃபர்ட் எடுத்து நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரியறதுக்காக பார்த்தீங்களா. இந்த மாதிரி நம்ம வந்து கரஞ்சிஸ் எல்லாமே வந்து இப்போ ஸ்டஃபிங் பண்ணி முடிச்சாச்சு. இங்கே வந்து சைமல்டேனியஸாக எண்ணெயும் காஞ்சாச்சுங்க. ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக ஒன் பை ஒன் வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணிடலாம். இந்த மாதிரி டிஷ்ஷஸ் பண்ணும்போது வந்து நம்ம ரொம்பவே எண்ணெய் வந்து ஹையில் வைக்கக்கூடாது, அட் the same time ரொம்ப லோ வைக்கக்கூடாதுங்க. இன்ஃபேக்ட் எண்ணெய் காயறதுக்கு வந்து வேணால் ஹை வச்சுக்கலாம். அது வந்து அந்த ஃபுட்டு வந்து போடும்போது வந்து கொஞ்சம் சிம்மர்லேயே இருக்கிறது பெட்டர். நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆன பின்ன நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துடுங்க. இது கூட வந்து இதில் வந்து கெட்டு போகிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து 2 to 3 weeks வந்து நல்லாவே வந்து இருக்குங்க. ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக 2 to 3 weeks இருக்கும். அதாவது சில ஸ்வீட்ஸ் வந்து நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து இது ஒரு ஆப்டான ஒரு ஸ்வீட் டிஷ்ஷுங்க. இப்போ வந்து நம்ம எல்லா கரஞ்சியுமே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயாச்சு. இப்போ ரிமூவ் பண்ணிடலாம்.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லேயர்ஸ் வந்து நல்லா ஓப்பன் ஆனது தெரியுங்க. ஸோ அந்த சீலிங் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியங்க. ஒரு சப்பாத்திக்கும் இன்னொரு சப்பாத்திக்கும் அந்த ghee and rice flour mixture நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது, அட் the same time ரொம்பவே கம்மியாக இருக்கக்கூடாது. அண்ட் ஒரு சப்பாத்திக்கும் இன்னொரு சப்பாத்திக்கு வச்ச பின்ன கண்டிப்பாக வந்து ரோல் பண்ணணும். அப்போதான் வந்து ஒரு சப்பாத்தி இன்னொரு சப்பாத்தி வந்து நல்ல பிளெண்ட் ஆகிட்டு நல்லா ஒட்டிக்கும். ரொம்ப ஓப்பன் ஆயிடுச்சுன்னா கூட வந்து பூர்ணம் வெளியில வந்துடும். ஸோ இது இந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாதான் இந்த கரஞ்சி வந்து அவுட்புட் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ சுவையான Maharashtra recipe karanji is ready.